Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிகப்பு keerai masiyal எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கட்டு சிகப்பு கீரை, 10 போல் சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 4 பூண்டு பல், அரை ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்க கீரையை நல்லா மண் போக கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கீரையை கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இது கூட நம்ம வச்சுருக்கிறது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, சீரகம். இந்த கீரை வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி நான் ஒரு டம்ளர் போல் சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் கீரை நல்லா வெந்து வரட்டும். கீரை நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த கீரை மசியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். பூண்டு பல்ல நச்சுட்டு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு இது ஒரு 2 நிமிஷம் போல் கொதிச்சு வரட்டும். அவ்வளோதான், நம்மளோட keerai masiyal ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடான சாதத்தில் நெய் சேர்த்துட்டு இந்த keerai masiyal சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்குமே கொடுக்கலாம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.